Welcome to Little Chittu channel.
சிட்டுவும் மேரியும் மந்திரக்காட்டுக்கு போலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிட்டு, அந்த மந்திர நெக்லஸை எடுத்துட்டு நம்ம இன்னைக்கு ஒரு அட்வென்ச்சர் பண்ணலாமா? நீ வரியா? கண்டிப்பா மேரி, நானே இதை பத்தி நினைச்சிட்டு இருந்தேன். வா, நம்ம ரெண்டு பேரும் போகலாம். ஆஹா, இந்த நெக்லஸ் எப்படி ஜொலிக்குது பாரு. அந்த நெக்லஸ்ல இருந்து வந்த வெளிச்சம் அவங்க ரெண்டு பேரையும் அந்த மந்திர காட்டுக்கு கூட்டிட்டு போச்சு. இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்கு பாரு மேரி. பச்சை பசந்து காடு, சுத்தி நிறைய விலங்கு இல்ல? அந்த மந்திர காட்டோட அழகை ரசிச்சபடியே அவங்க ரெண்டு பேரும் நடக்க ஆரம்பிச்சாங்க. திடீர்னு ஒரு யானைக்குட்டியோட அழுக சத்தம் மேரிக்கு கேட்டது. டு, இங்க யாரோ அழுகிற மாதிரி உனக்கு சத்தம் கேட்கல? அங்க பாரு, ஒரு யானைக்குட்டி அழுதுட்டு இருக்கு. வா, நம்ம என்னன்னு போய் கேட்கலாம். நான் எங்க அம்மாவை தொலைச்சிட்டேன். எங்க அம்மா கிட்ட போகணும். நீ கவலைப்படாத குட்டியான, நான் உங்க அம்மா கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். இவங்க காட்டுல ரொம்ப தூரம் நடக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஒரு குருவி கிட்ட வழி கேட்டாங்க. அந்த குருவியும் வழிய சொல்லுச்சு. குருவி, நீ இந்த குட்டி யானையோட அம்மாவை பாத்தியா? பார்த்தனா அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்ல. குட்டியானை, உன்னோட யானை கூட்டம் அந்த முயல் உட்காந்துட்டு இருக்குல்ல, அதுவும் அந்த பக்கம்தான் போச்சு. நீங்க இப்ப போனீங்கன்னா பிடிச்சிடலாம். அவங்க இப்பதான் அந்த பக்கமா போறாங்க. சரி வா சிட்டு, நம்ம சீக்கிரம் போலாம். இல்லைன்னா நம்ம அவங்கள மிஸ் பண்ணிடுவோம். யானைக்குட்டியும் ரொம்ப சந்தோஷத்தோட அதோட அம்மாவை பார்த்துடலான்னு வேகமா நடக்க ஆரம்பிச்சது. நம்ம ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டோம். எங்க அம்மா பார்க்கணும், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கொஞ்சம் சீக்கிரத்திலேயே அதோட கூட்டத்தையும் அது பார்த்தது. இந்த இடம் எனக்கு தெரியும். இதுக்கு பக்கத்துல தான் எங்க சொந்தக்காரங்க எல்லாரும் இருக்காங்க. இந்தா, நான் போய் கேட்கிறேன். மாமா, என்னோட அம்மா பாத்தீங்களா? அவங்க எங்க இருக்காங்க? அவங்க உன்னை தேடிதான் அந்த மலைக்கு போயிருக்காங்க. நீ எங்க போயிட்ட? உங்க அம்மாவை நீ அங்க போய் பாரு. அவங்க கூட்டத்துல இருந்த ஒருத்தர் அவங்க அம்மா மலைப்பகுதிக்கு போறாங்கன்னு சொன்ன உடனே அந்த யானைக்குட்டி அம்மாவை பார்த்துருவோன்னு குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சுது. குட்டியான, ஓடாத!
குட்டியான ஓடாத. அம்மா, நீங்க எங்க இருக்கீங்க? நான் வந்துட்டு இருக்கேன். அம்மா, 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 அம்மா,
இங்க பாத்தியா சிட்டு, குட்டியான அதோட அம்மாவோட சேர்ந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல? என்னோட பையனை இங்க கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சரி மேரி, வா நம்ம வீட்டுக்கு போகலாம். சிட்டுவும் மேரியும் அந்த யானைக்குட்டியை சேர்த்த சந்தோஷத்தோட திரும்பி சிட்டிக்கு வந்தாங்க. எனக்கு அட்வென்ச்சர் ரொம்ப நல்லா இருந்ததுல சிட்டு. அதுவும் அந்த குட்டியான அவங்க அம்மாவோட சேர்ந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா மேரி, திரும்பி நம்ம நாளைக்கு அந்த மந்திர காட்டுக்கு போகலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், போலாம்ல?
Like, share, and subscribe so you can join Little Chittu on more fun adventures.